அகத்தீசாய நமக. ஓராண்டுக்கு முன்னாடி நாங்கள் வந்து குழந்தை பாக்கியம் கேட்டு ஐயாட்ட வந்தோம். ஐயா சொன்னார், சில பரிகாரங்கள் சொன்னார், அதை செஞ்சோம். ஓராண்டுக்கு மேலாகி விட்டது. ஐயாவுடைய பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதமும் இது வரைக்கும் எங்களுக்கு கிடைக்கல. மீண்டும் ஐயா கிட்ட வந்திருக்கோம்.
கேட்க மாட்டேங்க, அதிருது.
ஓராண்டுக்கு முன்னாடி நானும் என் மனைவியும் ஐயாவை தேடி வந்திருந்தோம் குழந்தை பாக்கியம் கேட்டு. அப்போ ஐயா வந்து சில பரிகாரங்கள் வந்து எங்களுக்கு சொல்லியிருந்தார். அதை வந்து நல்லபடியாக செஞ்சு முடிச்சிட்டோம். ஆனால் ஓராண்டுக்கு மேலே ஆகியும் இன்னும் அவருடைய பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதமும் எங்களுக்கு கிடைக்கவில்லை.
ஒரு ஆண்டுக்கு மேலாக ஒரு ஆண்டு ஆகிவிட்டது.
இடையில எங்கே போனீங்க? சபைக்கு வந்தீங்களா நீங்கள்? அதாவது சலனம் இல்லாமல் பயணப்படணும் அகத்திய பெருமான் கூட. என்ன மகப்பேறுங்கிறது பெரும்பேறு. என்ன எதுக்கோ ஒரு காரணங்களுக்காக தள்ளி வைக்கப்பட்டவருக்கு அதுக்கு அகத்திய பெருமான் கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் இடையில காணாமல் போயிட்டிய, அதுக்கு என்ன சலனம்னு எங்களுக்கு தெரியல. இனிமே தொடர்ந்து வாங்க. அகத்திய பெருமான் திருவடியில் இருந்து இனிமே தொ சபை தொடர்பில் வாங்க. வேண்டுதல் வைக்காமல் வாங்க, நடக்கும். நல்
நடைபெறும் நடைபெறும் சற்சங்க நிகழ்வுகளுக்கெல்லாம் உறுதுணையாக இருந்து சபை தொடர்பில் இருக்க அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகதி சாயன்.
தொடர்நிலையில் சபையை நினைந்திருக்க அற்புதமாய் ஆகமம் உரைத்த ஆகமம் நிறைவேற்றாகிவிட்டது. அவ் ஆகமத்தினை மறுமுறையும் யாம் புதிய நிலை கொண்டு அவ்வாகமத்தினை புதிய நிலை கொண்டு ஆற்றா நிலை கொண்டு அகத்தியன் அதற்குரிய பலனை மறுபடியும் சிவத்தின் திருவடியில் சமர்ப்பித்து அற்புதமான ஆசி வழங்கி மகிழ்கின்றோம். நிச்சயமாக ஒரு மண்டல நாள் ஒரு மண்டல நாள் கழித்து நாற்பத்தி எட்டு நாட்கள் கழித்து வருகின்ற தத்துவ நாட்கள் தொண்ணூத்தி ஆறு நாட்களுக்குள்ளாக நிலை மாறும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
வாங்கிக்கோங்க.
ஐயா, இவரை வந்து பரிபூர்ண சீடராக உருமாற்றிருக்கோம்.
சரி, இந்தாங்க. இந்த பாப்பாவுக்கு ஒரு ஒரு மாலை கொடுத்துருங்க. இவ இவளுக்கு அவர் மாலை வச்சுருக்காரு. முழுமையான சீடராக இருக்கணும் அகத்திய பெருமானுக்கு. இடையில இடையில ஓடிடக்கூடாது.
தத்துவ நாட்களுக்குள் தொண்ணூத்தாறு நாட்களுக்குள் மாற்றம் நிச்சயம் என்று அகத்தியன் மகிழ்கின்றோம்.
ஓம் அகதி சாய நமக. சரி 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 சரி. நல்ல.